தமிழ் வாய்ஸ் வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உங்களுக்கு வெள்ளை முடி அதிகம் இருக்கா? இப்ப இதை ட்ரை பண்ணி பாருங்க. தற்போதைய தலைமுறையினருக்கு வெள்ளை முடி இளம் வயதிலேயே வந்து விடுகிறது. இதற்கு சுற்றுச்சூழல், உணவு பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம், பரம்பரை போன்றவை முக்கிய காரணங்களாக இருந்தாலும் முடிக்கு போதிய பராமரிப்பு வழங்காததும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மேலும் பலரும் வெள்ளை முடியை மறைக்க பல்வேறு ஹேர் டைகளை வாங்கி பயன்படுத்துகின்றனர். அதனால் வெள்ளை முடி தற்காலிகமாக மறையுமே தவிர போகாது, அப்படியே இருக்கும். அது மட்டுமன்றி வெள்ளை முடியை மறைக்க கண்ட கண்ட பொருட்களை வாங்கி முடிக்கு தடவுவதால் பல்வேறு அலர்ஜிகளும் ஏற்படுகின்றன. ஆகவே இவற்றையெல்லாம் தவிர்க்க இயற்கை முறையில் வெள்ளை முடியை எப்படி கருமையாக்குவது என்று யோசியுங்கள். இங்கு வெள்ளை முடியை இயற்கை முறையில் எப்படி கருமையாக்குவது என்று ஒரு சில டிப்ஸ் சொல்லப்படுகின்றது. தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து அதனை தலைமுடியில் தடவி நன்கு மசாஜ் செய்து ஊற வைத்து அலச வேண்டும். இதனால் நரைமுடி மறைய ஆரம்பிக்கும். ஹெனா. ஹெனா எனும் மருதாணி பொடியை கொண்டு முடியை பராமரித்தல் முடி அதன் இயற்கை நிறத்தை பெறுவதோடு பட்டு போன்று மென்மையாகவும் இருக்கும். நெல்லிக்காய். நெல்லிக்காயை வெட்டி வெயிலில் உலர்த்தி பின் அதனை எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை சூடேற்றி ஸ்கால்பில் படும்படி நன்கு மசாஜ் செய்து வந்தால் வெள்ளை முடி மறைவதை நன்கு காணலாம். கறிவேப்பிலை. கறிவேப்பிலை மோர் சேர்த்து அரைத்து பேஸ்ட் செய்து அதனை தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து பின் குளிக்க வேண்டும். இப்படி வாரம் இரண்டு முறை செய்து வந்தால் முடியில் நல்ல மாற்றத்தை காண முடியும்.
வெந்தயம். வெந்தயத்தை அரைத்து பேஸ்ட் செய்து தலையில் தடவி ஊற வைத்தோ அல்லது அதனை நீரில் இரவில் படுக்கும் போது ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்நீரை கொண்டு கூந்தலை அலசியோ வந்தால் நரைமுடி மறையும். நெய். நெய் கூட வெள்ளை முடியை மறைய வைக்கும். அதற்கு நெய்யை ஸ்காப்பில் படும்படி நன்கு மசாஜ் செய்து அலச வேண்டும். இந்த முறையால் பலன் சற்று தாமதமாக கிடைக்கும். இருப்பினும் இந்த முறையால் நிரந்தரமாக வெள்ளை முடி வருவதை தடுக்க முடியும். மிளகு. தயிரில் மிளகுத்தூள் சேர்த்து நன்கு கலந்து அதனை தலைமுடிக்கு தடவி ஊற வைத்து அலச வேண்டும். இதன் மூலமும் வெள்ளை முடி மறையும். Black tea. ஒரு கப் பிளாக் டீயில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து அதனை கொண்டு ஸ்கப்பை நன்கு மசாஜ் செய்து ஊற வைத்து அலச வேண்டும். இப்படி வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை செய்து வந்தால் வெள்ளை முடியை விரைவில் போக்கலாம். இன்றைய தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், உங்களுக்கு வெள்ளை முடி அதிகம் இருக்கிறதா? இப்ப இத ட்ரை பண்ணி பாருங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.